ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 19வது வசனம், வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது. கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஏதோ ஒரு காரியத்தில் வாஞ்சித்து தேவ சமூகத்தில், ஆண்டவரே இந்த நாளிலே எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா ஏசப்பா, இந்த நாளில் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்க ஏசப்பா, இந்த காரியத்தில் நான் ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன், இன்னும் எனக்கு பதில் வரல ஏசப்பா அப்படின்னு சொல்லி கதறிக்கொண்டு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது. அந்த வாஞ்சைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்குமா. ஆண்டவருடைய சமூகத்தில் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுடைய ஜெபங்களுக்கும் உங்கள் விண்ணப்பங்களுக்கும் உங்கள் வேண்டுதலுக்கும் உங்கள் ஏக்கங்களுக்கும் உங்களுடைய வாஞ்சைகளுக்கும் இன்னைக்கு கர்த்தர் நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். இயேசுவின் நாமத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய விருப்பங்கள் வாஞ்சைகள் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவேறி அது இந்த நாளில் உங்களுக்கு வரும் பொழுது ஜீவ விருட்சம் போல ஆசீர்வாதமாயிருக்கும். ஆமேன்.